ஸ்ரீ அரவிந்த அன்னையால் நடந்த ஒரு அற்புதம். ஸ்ரீ கர்மயோகி அவர்கள் நறுமணம்ங்கிற புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அன்னையை அறிவது பாக்கியம் அதிர்ஷ்டம்ங்கிற தலைப்பில் எழுதியிருக்கார். கட்டட கான்ட்ராக்டர் ஒருத்தர் ஸ்கூட்டர் ஆக்சிடெண்ட்டில் மாட்டிக்கிட்டு கோமா ஸ்டேஜில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கார். கை கால்லாம் அசைவு இருக்குது, கண் பார்க்குது, ஆனால் நினைவு இல்லை, நினைவு தப்பு போச்சு, யாரையுமே அடையாளம் தெரியல. அப்படி இருக்கிற சூழலில் இவங்களுக்கு அன்னையை தெரியாது, இந்த கான்ட்ராக்டருக்கு அன்னையை பற்றி அறிமுகம் இல்லை. இந்த ஆக்சிடெண்ட் ஆனதுக்கப்புறம் அவருடைய மனைவிக்கு ஒருத்தர் வந்து அன்னையை பற்றி சொல்லி அவங்க வந்து அவங்கள பற்றி கேட்டு வரும்போது தியான மையத்துக்கு வந்து அழுதுகிட்டு வந்தபோது, அப்போது அந்த மாதம் வந்து மார்ச் மாதம், அவருக்கு ஆறுதல் சொல்லி 5 மாதம் கோமாவில் இருந்தாலும் பிரார்த்தனை பலிக்கும்னு தைரியத்தை சொல்லி வீட்டை சுத்தம் பண்ணுங்க, சாம்பிராணி போடுங்க அப்படின்னு சொல்லி அன்னைகிட்ட பிரார்த்திக்க சொல்லி அனுப்பினாங்க. 5ஆம் நாளே கணவர் கண் விழித்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா கண் பார்க்குதுன்னு முன்னாடி சொல்லியிருந்தாலும் பேச ஐடென்டிஃபை பண்ணி பேச ஆரம்பித்தார். அன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. அடுத்த மாதம் ஏப்ரல் 24 தரிசனத்தன்னைக்கு 2 பேருமே, கணவன் மனைவி 2 பேருமே வந்து அன்னையை தரிசனம் பண்ணாருன்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பாங்க. ஏப்ரல் 24 நமக்கு தெரியும், ஸ்ரீ அன்னை பாண்டிச்சேரிக்கு நிரந்தரமாக தங்க வந்த நாள்னு. அடுத்த மாதமே கணவர் வந்து நான் சாதாரணமாக அவருடைய ரொட்டீன் வேலைக்கு போயிட்டாருன்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. அதனால் நம்ம அன்னையை அறிவது பாக்கியம் அதிர்ஷ்டங்கிற விஷயத்தை அறிந்து அதற்கேற்ப போற்றி அன்னையை நம்ம வழிபடுறோம், நம்மளுடைய வாழ்க்கையை நெறியாக கொள்கிறோம் அப்படின்னா அது நம்மளுடைய அற்புதங்கள் நிகழக்கூடிய வாழ்வாக நம்மளுடைய வாழ்வு இருக்கும்.